ரெண்டு அமைச்சு ஒரு அமைச்சர் இங்கிருந்து ஓடுனவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் ஏதாவது சொல்லித்தான் ஆக வேண்டும் வேற வழி இல்லை உழைக்கிற நாய்க்கு பிஸ்கட் போட்டா கவிக்கிட்டு போகும்பாரு அப்படி சில பேர் இருக்கிறாரு எவ்வளவு மட்ட ரகம் ஏங்க இங்கே வந்திருக்கின்றவர்கள் பொதுமக்கள் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத் தொண்டன் என்றால் அவன் உடம்பிலே ஓடுகின்றது பொன்பு லட்சம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதர் ரத்தம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களால் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கின்றேன் இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடையாளம் காணப்பட்டவர் இங்கே இருக்கின்ற அமைச்சர் ஒருவர் இங்கே இருக்கின்ற தொண்டன் இரவுகள் பாலாம இரவு என்று பகல் என்று பாராமல் சொந்த வேலைகளை விட்டு ரத்தத்தை வீரியா சிந்தி உழைத்து அவருக்கு எம்எல்ஏ என்ற அடையாளத்தை கொடுத்தாங்க அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அடையாளத்தை வச்சு தானே நீ மாற்று கட்சிக்கு போய் சொந்த கட்சி ஏற்கனவே இருந்த கட்சி விமர்சனம் செய்கிறீ மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அல்லவா நன்றி கெட்ட செயல் அல்லவா உனக்கு எப்படி அடையாளம் காட்டப்பட்டார் அண்ணா திமுக என்ற கட்சி இருக்கின்ற ஆளுதான நீங்க எம்எல்ஏ ஆனீங்க நீங்க அமைச்சர் ஆனீங்க இன்னைக்கு கூட என்னை பற்றி பேசுகிறார் நீ பேசுறத பத்தி எனக்கு கவலை இல்லை ஏன்னா நல்ல மனிதர் பேசுனா கேட்கலாம் மனிதனா பிறந்தா சூடு சொரண வேணும் எதுவுமே இல்லாம பேசுறது எதுவுமே இல்லாத பேசுறதை பத்தி கவலைப்படக்கூடாது அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழகம் கோடானி தொண்டல் இருக்கிறார் என்று சொன்னால் பொன்மலை சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதே புரட்சி தலைவி அம்மா அவளுக்கு எதுவுமே இல்லை தொண்டன் என்ற அந்தஸ்து மட்டும்தான் இருக்குது இன்னைக்கும் அவன் இந்த இயக்கத்துக்காக உழைத்து கொண்டிருக்கின்றான் அவன் தான் மனிதன்